வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு ஒரு ஆழமான அலசல்குள்ள போகலாம் வாங்க. இன்னைக்கு நாம இந்திய தலைமை பண்புகள்ல ம், முன்வைக்கப்படுற ரெண்டு வேற வேற அணுகுமுறைகளை பத்தி கொஞ்சம் விரிவா பேச போறோம். குறிப்பா ராகுல் காந்தியோட பயணம், அதாவது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் சந்திச்ச பெரிய துயரங்கள்ல இருந்து ஒரு விதமான தைரியம் அவருக்கு கிடைச்சதா சில ஆதாரங்கள் சொல்லுது. இத வந்து நரேந்திர மோடியோட தலைமை பாணியோட ஒப்பிட்டும் சில பார்வைகள் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த தகவல்கள் வழியா பெரிய துயரங்கள்ல இருந்து ஒருத்தர் எப்படி மன வலிமையும் ஒரு தலைமை பண்பையும் பெற முடியும்னு ஆராயறது தான். முக்கியமா ராகுல் காந்தியோட கதைய போஸ்ட் ஃபார்மேட்டிக் குரோத், அதாவது பிடிஜின்னு சொல்ற ஒரு உளவியல் கருத்தோட எப்படி இணைச்சு பார்க்கறாங்கன்னு, அப்புறம் கட்டுப்பாடு, தைரியம் இதுக்கு நடுவுல இருக்கிற வேறுபாடுகளையும் கொஞ்சம் அலசுவோம். ஒரு தலைவரை எதுங்க உண்மையில உருவாக்குது? அதிகாரம் மட்டும்தானா, இல்ல தனிப்பட்ட அனுபவங்கள், வலிய அவங்க எப்படி எதிர்கொண்டாங்கங்கிறதுமா? வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த விவாதத்தோட தொடக்கமா ரெண்டு வேறுபட்ட தலைமை பாதைகளை நம்ம முன்னாடி ஆதாரங்கள் வைக்குது இல்லையா? ஒரு பக்கம் நரேந்திர மோடி, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி. ஒருவர் வந்து ரொம்ப பலத்த பாதுகாப்புக்குள்ள இருந்து வழி நடத்துற மாதிரி ஒரு சித்திரம். இன்னொருத்தர் ஒருவித பயத்தோட நிழலை கடந்து வந்து மக்களோட ரொம்ப இயல்பா நடக்கிற மாதிரி அப்படி ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
ஆமா, இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது வெறும் அரசியல் யுக்தியில இருக்கிற வேறுபாடு மட்டும் இல்ல. இது வந்து அடிப்படையில ரெண்டு வேற வேற மனநிலைகளோட வெளிப்பாடுன்னு அந்த தகவல்கள் சொல்லுது. ஒன்னு அதிகாரத்தையும் நல்ல கட்டமைக்கப்பட்ட கட்டுப்பாட்டையும் மையமா கொண்டது. மற்றொன்று பாத்தீங்கன்னா தனிப்பட்ட அனுபவங்கள்ல இருந்தும் குறிப்பா அந்த வலியை எதிர்கொண்டதிலிருந்தும் பிறந்ததா சொல்லப்படுற தைரியத்தை அடிப்படையா வச்சிருக்கு.
ராகுல் காந்தியை பத்தி பேசும்போது அவர் ஒரு அரசியல் வாரிசுங்கிறத தாண்டி ஒரு வலியின் வாரிசுன்னு ஒரு சொற்றொடர ஆதாரங்கள் பயன்படுத்துது. இது ரொம்ப அழுத்தமான ஒரு பார்வையா தெரியுதே. இதன் பின்னணி என்னவா இருக்கும்?
அது ஆமா, ரொம்ப ஆழமான சொற்றொடர் தான் அது. அதோட பின்னணிய புரிஞ்சுக்க நாம அவரோட கடந்த காலத்தை கொஞ்சம் பார்க்கணும். குறிப்பா மூலம் ரெண்டுல இருக்கிற விவரங்கள் இத நல்ல தெளிவாக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ராகுலுக்கு அப்போ சுமார் பதினாலு வயசு இருக்கும். அவரோட பாட்டி, அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி, அவங்களோட சொந்த பாதுகாப்பு அதிகாரிகளாலேயே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஒரு டீனேஜ் பையனோட மனசுல அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும்.
நிச்சயமா. அந்த அதிர்ச்சியோட அது நிக்கல.
ஆமா, அந்த சம்பவத்துக்கு பிறகு பாதுகாப்பு காரணங்களாக குடும்பம் இடம் மாற வேண்டிய சூழல். ராகுலும் அவங்க சகோதரி பிரியங்காவும் வேற பேர்ல ஸ்கூல்ல படிக்க வேண்டிய நிலை, இதெல்லாம் குறிப்புகள்ல இருக்கு.
ஆமா, ராகுல் வின்ச்சி, பியாங்கா வின்ச்சின்ற பேர்ல. அப்ப பாருங்க, ரொம்ப சின்ன வயசுலயே தான் ஒரு இலக்கு, தனக்கு ஆபத்து இருக்குன்ற உணர்வோட வளர வேண்டிய கட்டாயம் அவருக்கு.
இது முதல் பெரிய அதிர்ச்சின்னா.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ராகுலுக்கு இருபத்தி ஒரு வயசு இருக்கும்போது ரெண்டாவது இன்னொரு பெரிய அதிர்ச்சி. அவரோட அப்பா முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சாரத்துல இருந்தப்போ ஒரு தற்கொலைப்படை தாக்குதல்ல கொல்லப்பட்டார்.
அடுத்தடுத்து குடும்பத்துல இவ்ளோ பெரிய வன்முறை சம்பவங்கள் நிச்சயமா அவரை ரொம்ப ஆழமா பாதிச்சிருக்கணும்.
ஆமா, அதோட ஒரு விளைவா தான் அவர் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நேரடி அரசியல்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருந்து வெளிநாட்டுல படிப்பு, சுய பரிசோதனை மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தினதா தெரியுது.
ஓஹோ.
ம் இந்த அனுபவங்களோட ஒட்டுமொத்த தாக்கம் தான் அவர் சொன்னதா ஒரு மேற்கோள் பதிவாகி இருக்கு இல்லையா?
ஆமா, வன்முறை நான் நேசிச்ச எல்லாரையும் என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிச்சு, அதனால வெறுப்ப அன்பு கொண்டு எதிர்கொள்ள நான் முடிவு செஞ்சேன் அப்படின்னு.
அதேதான். அந்த மேற்கோளோட பின்னால இருக்கிற உளவியல் மாற்றத்தோட மையம் இதுதான்னு ஆதாரங்கள் விளக்குது. இது வெறும் அரசியல் பேச்சில்ல, ஒரு ஆழமான தனிப்பட்ட முடிவு, ஒரு விதமான மீள் உருவாக்கம்னு பாக்குறாங்க.
இந்த நீண்ட பயணத்தை ஆதாரங்கள் பயம், கருணை, தைரியம் அப்படின்னு ஒரு வரிசையா விவரிக்குது. அதாவது பயத்திலிருந்து கருணை பிறந்து அது தைரியமா மாறி இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது எப்படி நடந்ததா சொல்றாங்க?
அதோட நிலைகளை பத்தி மூலம் ரெண்டு சில குறிப்புகளை தருது. ஆரம்ப நிலை நிச்சயமா பயம்தான். குடும்பத்துல அடுத்தடுத்து நடந்த அந்த கொடூரமான சம்பவங்கள் அவரை இயல்பாவே ஒரு பாதுகாப்பு கூட்டுக்குள்ள தள்ளி இருக்கலாம். அவர் ரொம்ப காலம் அரசியல் பொதுவெளியில தீவிரமா இல்லாம இருந்தது கூட இதோட ஒரு வெளிப்பாடா இருக்கலாம். ஆனா அந்த பயத்திலேயே அவர் நின்னுடல, அங்க ஒரு மாற்றம் நடந்ததா சொல்றாங்க.
அதுதான் அந்த கருணை நிலைன்னு சொல்றாங்களா?
ஆமா, மத்தவங்களோட வலி, அவங்களோட துன்பம், இத ஆழமா உணர்ற தன்மை, அதாவது எம்பத்தி அவர்கிட்ட வளர்ந்ததா சொல்லப்படுது.
எம்பதி
இத வந்து நெல்சன் மண்டேலா, மகாத்மா காந்தி மாதிரியான தலைவர்களோட எம்பத்திக் லீடர்ஷிப்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா, மத்தவங்க உணர்வுகளை புரிஞ்சு வழி நடத்துறது.
அதே மாதிரி ஒரு பண்போட சில ஆய்வாளர்கள் ஒப்பிட்டு பாக்குறதா தகவல்கள் சொல்லுது.
இந்த மாற்றத்தோட தற்போதைய வெளிப்பாடு தான் தைரியம்ங்கிற நிலை, அப்படிதானே? அதாவது இன்னைக்கு அவர் பாதுகாப்பு வளையங்களை சில சமயம் மீறி மக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமா போறது, பாரத் ஜோடோ யாத்திரை மாதிரி நீண்ட பயணங்கள்ல மக்களோடு சகஜமா நடக்கிறது, சில நேரம் எஸ்பிஜி அதிகாரிகளோட கவலைகளை கூட பொருட்படுத்தாத மாதிரி தெரியுறது, இதெல்லாம்.
ஆமா, இதெல்லாம் வந்து அவர் தன்னோட கடந்த கால துயரங்களை ஒரு தடையா மட்டும் பார்க்காம அது ஒரு நோக்கத்துக்கான உந்து சக்தியா மாத்துனதோட விளைவுன்னு ஆதாரங்கள் கருதுது. அவர் வலிய அனுபவிச்சு அதிலிருந்து மீண்டு வந்ததோட வெளிப்பாடுதுன்னு சொல்றாங்க.
இதுக்கு ஏத்த மாதிரி மூலம் ஒண்ணுல ஒரு மேற்கோள் வருது. என்னை நான் குண்டு துளைக்காத கண்ணாடிக்கு பின்னால வச்சுக்கிட்டா நானும் பயத்தோட இன்னொரு சின்னமாயிடுவேன். நான் அந்த கண்ணாடியை உடைக்க விரும்புறேன். இது அவரோட அந்த மனநிலையை சரியா காட்டுது இல்ல?
மிக முக்கியமான மேற்கோள் அது. இங்க அவர் காட்டுற தைரியம் எனக்கு பயமே இல்ல, நான் ரொம்ப வீரன் அப்படின்னு சொல்றதுக்காக இல்ல. மாறா நான் பயத்தை ரொம்ப பக்கத்துல பார்த்திருக்கேன், அனுபவிச்சிருக்கேன், அதோட வாய கத்துக்கிட்டு அதை வென்று முன்னேறேன் அப்படிங்கறத உணர்த்துறதுக்காக இருக்கலாம்னு சில ஆய்வுகள் சொல்லுது.
மூலம் ஒண்ணுல இருக்கிற இன்னொரு மேற்கோள் மாதிரிதான். தைரியம்னா பயமே இல்லாம இருக்கிறதில்ல, பயத்தோட கூட முன்னாடி போற திறன் தான்.
பாரத் ஜோடோ யாத்திரையின் போது அவர் சொன்னதும் இதுக்கு பொருத்தமா இருக்கு. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்தேன், ஏழைங்க கண்ணுல நான் வெறுப்ப பார்க்கல, ஆனா வலிய பார்த்தேன், வலிக்கு பயப்பட தேவையில்ல அப்படின்னு. அப்போ வலிய புரிஞ்சுக்கிறதும் அதை நேருக்கு நேர் பார்க்கறதும் தான் உண்மையான தைரியம்னு அந்த பார்வை சொல்லுது.
சரியா சொன்னீங்க. இதுதான் உண்மையான தைரியம்னு சில ஆதாரங்கள் வாதிடுதுன்னே சொல்லலாம்.
இந்த சூழல்ல தான் ஒரு முக்கியமான உளவியல் கருத்து வருது. போஸ்ட் ட்ராமாட்டிக் குரோத், அதாவது பிடிஜி, மன அதிர்ச்சிக்கு பிந்திய வளர்ச்சி. இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. பிடிஜிங்கிறது மூலம் டூல இத பத்தி சொல்றாங்க. ஒருத்தர் ரொம்ப கடுமையான மன உளைச்சலையோ அதிர்ச்சியையோ இழப்பையோ சந்திச்ச பிறகு அதுல அப்படியே உடைஞ்சு போகாம அதே அனுபவத்திலிருந்து புதுசா சில புரிதல்களை, மன வலிமைய, வாழ்க்கையோட ஆழமான நோக்கத்தை, ஏன் சில சமயம் முன்ன விட அதிக தைரியத்தை கூட பெறத குறிக்கிற ஒரு உளவியல் நிகழ்வு. ராகுல் காந்தியோட பயணம் இதுக்கு ஒரு நல்ல உதாரணமா இருக்கலாம்னு அந்த தகவல்கள் ரொம்ப உறுதியா சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ அவரோட அப்பா பாட்டி ரெண்டு பேரும் வன்முறையால கொல்லப்பட்டது. அந்த பெரிய அதிர்ச்சிகள் தான் அவரை அன்பே என் ஆயுதம், வெறுப்பை அன்பு கொண்டு எதிர்கொள்வேன்னு சொல்ல வச்சிருக்கு. இது வெறும் அரசியல் பேச்சில்ல, அவரோட ஆழ் மனசுல இருந்து வந்த ஒரு உளவியல் முடிவு, ஒரு வாழ்க்கை முறையா கூட இருக்கலாம்னு விளக்கப்படுது.
ஆமா ஆமா அந்த ஆதாரங்கள் அப்படிதான் முன்வைக்குது. வெளிய பார்க்கும்போது அவர் சில சமயம் பயமில்லாதவரா தெரியலாம். ஆனா உள்ளக்குள்ள இருக்கிற உண்மை என்னன்னா அவர் பயத்தை அனுபவத்தின் மூலமா ஜெயிச்சு அதோட வாழ கத்துக்கிட்டவர் அப்படிங்கிறது அந்த பார்வையோட சாரம்.
சரி, மூலங்கள் இந்த பிடிஜி பத்தி இவ்ளோ உறுதியா சொன்னாலும் ஒரு தலைவரோட உள் மனச, அதுவும் இவ்ளோ சிக்கலான அனுபவங்களுக்கு பிறகு வெளியில இருந்து இப்படி கணிக்கிறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல?
நல்ல கேள்வி கேட்டீங்க. நிச்சயமா எந்த ஒரு உளவியல் ஆய்வும் குறிப்பா வெளியிலேந்து செய்யப்படுறது ஒரு குறிப்பிட்ட கோணத்துல இருக்கிற பார்வையா தான் இருக்கும். அந்த ஆதாரங்கள் கூட இத நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்றதை விட ராகுல் காந்தியோட செயல்கள், அவரோட பேச்சுகள், குறிப்பா அவரோட கடந்த கால அனுபவங்களோட வெளிச்சத்துல பார்க்கும்போது பிடிஜின்ற இந்த கான்செப்ட் ஒரு வலுவான விளக்கமா பொருந்துதுன்னு வாதிடுறாங்க. இது அவரோட அரசியலுக்கான ஒரு உளவியல் அடித்தளமா இருக்கலாம் அப்படிங்கறத அவங்க முன்வைக்கிற கருத்து.
சரி, ராகுல் காந்தியோட இந்த பயணத்தை பிடிஜி கோணத்துல பார்த்தோம். இப்போ அந்த ஒப்பீட்டுக்கு வருவோம். நரேந்திர மோடியோட தலைமை பாணி இதுலேருந்து எப்படி வேறுபடுறதா ஆதாரங்கள் சொல்லுது?
மூலம் ஒன் நரேந்திர மோடியோட அணுகுமுறைய ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்ட, நல்லா ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு தலைமை முறையா விவரிக்குது. அவரோட ஒவ்வொரு அசைவும் பயணமும் எஸ்பிஜி, அதாவது சிறப்பு பாதுகாப்பு குழுவோட மிக கடுமையான விதிமுறைகளுக்குள்ளதான் இருக்கும்னு ஒரு சித்திரம் கொடுக்கப்படுது. இது அவரோட அரசியல் வலிமையோட ஒரு முக்கிய அங்கமா பார்க்கப்பட்டாலும் அதே சமயம் இந்த பயங்கரமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அவருக்கும் பொதுமக்களுக்கும் நடுவுல ஒரு கண்ணுக்கு தெரியாத கண்ணாடி சுவரை எழுப்பிடுறதாவும் மூலம் ஒன் சொல்லுது.
இதுக்கு உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பஞ்சாப்ல நடந்த ஒரு சம்பவத்தை கூட சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஒரு மேம்பாலத்துல பிரதமரோட கான்வாய் சில காரணங்களால சுமார் பதினஞ்சு இருபது நிமிஷம் நிக்க வேண்டியதாச்சு.
இத வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு குறைபாடு இல்லனா அச்சுறுத்தல்னு நினைச்சு அவர் அன்னைக்கு போக வேண்டிய மத்த எல்லா பயணங்களையும் ரத்து செஞ்சுட்டு உடனே டெல்லி திரும்பிட்டாருன்னு சொல்லப்படுது.
பாதுகாப்பு நிபுணர்கள் பார்வையில இது ஒரு சரியான நடைமுறையா, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரா இருக்கலாம். ஆனா பொது பார்வையில இது எப்படி பார்க்கப்பட்டது?
அங்கதான் சார் வித்தியாசம் வருது. பாதுகாப்பு நடைமுறைப்படி அது சரியா இருக்கலாம். ஆனா மக்கள் மனசுல, குறிப்பா அரசியல் வெளியில இது வேற விதமான விவாதங்களை உண்டு பண்ணுச்சுன்னு மூலம் சொல்லுது. அதாவது இவ்ளோ உச்சக்கட்ட பாதுகாப்புக்குள்ள இருக்கிற ஒரு தலைவரே ஒரு சின்ன எதிர்பார்க்காத தடங்களுக்கு இவ்ளோ பெரிய எதிர்வினை ஆற்றுறாருன்னா அது ஒருவித பய உணர்வோட வெளிப்பாடா இருக்குமோன்னு ஒரு கேள்வி எழுந்ததா சில கருத்துக்கள் பதிவாயிருக்கு.
ஆக இந்த ரெண்டு அணுகுமுறைக்கும் இருக்கிற அடிப்படை வேறுபாடுகளை இதெல்லாம் சொல்றாங்க.
அந்த ஆதாரங்கள் சில முக்கிய வேறுபாடுகளை பட்டியலிடுது. முதல்ல பாதுகாப்பு அணுகுமுறை. ராகுல் மக்களோட நெருக்கமா சில சமயம் பிளான் பண்ணாம கூட பழகுறதா சொல்றாங்க. மோடியோ முழுமையான திட்டமிடப்பட்ட எஸ்பிஜி கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்குறதா சொல்லப்படுது.
சரி, அடுத்து.
அடுத்து உளவியல் அடித்தளம். ராகுலுக்கு வந்து வலியிலிருந்து பிறந்ததா சொல்லப்படுற தைரியம். மோடிக்கு அதிகார மையத்திலிருந்து வர்ற ஒழுக்கம், கட்டுப்பாடு இது முக்கியமா இருக்கிறதா சொல்றாங்க.
மக்களோட உறவு, தலைமை பண்போட வகை, இதுலயும் வேறுபாடு சொல்றாங்களா?
ஆமா, மக்களோட உறவுல ராகுலோடது நேரடி உணர்வுபூர்வமான அணுகுமுறை மாதிரி தெரியுது. மோடியோடது கொஞ்சம் தூரத்திலிருந்து திட்டமிட்ட கட்டமைக்கப்பட்ட அணுகுமுறை மாதிரி இருக்கு. தலைமை வகையில ராகுல் ஒரு கருணை மிகு உணர்வுபூர்வமான தலைவர், எம்பாத்திக் லீடர் கீழாத்தும், மோடி ஒரு சிஸ்டம் சார்ந்த கட்டுப்பாட்டாளர், சிஸ்டமிக் லீடர் கீழாத்தும் வகைப்படுத்துறாங்க. மொத்தத்துல பார்த்தா ராகுலோட மனநிலை பயமில்லாம அன்ப பரப்புதல்னும், மோடியோட மனநிலை பாதுகாப்பை முன்னிறுத்துற வலிமைன்னும் சித்தரிக்கப்படுது. இங்க இருக்கிற ரொம்ப முக்கியமான வேறுபாடா மூலம் ஒன் சொல்றது என்னன்னா, மோடி பாதுகாப்புங்கிற அந்த சிஸ்டம் மேல அதிக நம்பிக்கை வைக்கிறதாகவும் ராகுல் மக்கள் மேல அதிக நம்பிக்கை வைக்கிறதாகவும் ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இதுக்கு ராகுலோட ஒரு மேற்கோளையும் மூலம் ஒன் சொல்றாங்க. அவங்க ஏன் எஸ்பிஜி பாதுகாப்பை வேணா எடுத்துக்கலாம், ஆனா மக்கள் மேல இருக்கிற நம்பிக்கைய அவங்களால எடுக்க முடியாது.
இது நம்மள ஒரு அடிப்படையான கேள்விக்கு கொண்டு வருது. அப்படின்னா இந்த ஆதாரங்களோட பார்வையில உண்மையான தைரியம் எது?
அதுதான் இங்க இருக்கிற ஒரு முரண். ஒரு தலைவர்கிட்ட மிக உயர்ந்த பாதுகாப்பு, எல்லா வசதியும் இருந்தும் பஞ்சாப் சம்பவம் மாதிரி நேரங்கள்ல ஒருவித பதற்றமோ பயமோ வெளிப்படுறதா ஒரு பார்வை இருக்கு. இன்னொரு தலைவர்கிட்ட வெளிய பார்க்க பாதுகாப்பு கம்மியா தெரிஞ்சாலும் அவர் மக்கள்கிட்ட அதிக தைரியமா போறதாகவும் நெருங்கி பழகுறதாகவும் சித்தரிக்கப்படுது.
அப்போ எது உண்மையான தைரியம்?
பயம் இருக்கும் போதும், அதை உணர்ந்த போதும் அதை எதிர்கொண்டு அதையும் மீறி செயல்படுறது தான் உண்மையான தைரியம். ராகுல் காந்தி பயத்தோட கூட நடக்க கத்துக்கிட்டவர் அப்படின்னு அந்த மூலம் விவரிக்குது. அவர் பயத்தை ஜெயிச்சவரா இருக்கலாம், ஆனா பயத்தை அறியாதவர் இல்ல. அதுதான் அதோட அர்த்தம்.
ஆக இந்த நீண்ட அலசல்ல இருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? நீங்க சொன்ன ஆதாரங்கள் ராகுல் காந்தியோட அரசியல் தனிப்பட்ட பயணத்தை ரொம்ப ஆழமான தனிப்பட்ட துயரங்களிலிருந்து பிறந்த மன வலிமை, கருணை, அதோட விளைவா உருவான ஒரு தனித்துவமான தலைமைத்துவ பாணியா காட்டுது. இதுக்கு போஸ்ட் ட்ராமாட்டிக் குரோத் என்ற உளவியல் கருத்தை அடிப்படையா எடுத்துக்குது.
ஆமாம்.
இத வந்து அதிகாரம், கட்டுப்பாடு, அசைக்க முடியாத பாதுகாப்பு அமைப்பு, இத மையமா வச்சிருக்கிறதா சொல்லப்படுற நரேந்திர மோடியோட தலைமை பாணியோட ஒப்பிட்டு ரெண்டு வேற வேற மாதிரிகளை நமக்கு காட்டுது. பயத்தை வெறுமனே தவிர்க்கிறத விட அதை நேருக்கு நேரா சந்திச்சு அதிலேருந்து மீண்டு வர்ற தைரியம்தான் இங்க முக்கியமா முன்னிறுத்தப்படுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த மூலங்கள் நமக்கு ரெண்டு முற்றிலும் வேற வேற தலைமைத்துவ அணுகுமுறைகளை காட்டுது. இது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அனுபவங்கள், அவங்க சந்திச்ச அச்சுறுத்தல்கள், அதுக்கு அவங்க எப்படி எதிர்வினை ஆட்டுறாங்கங்கறதால ஆழமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான கேள்விய நம்ம முன்னாடி வைக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உலகத்துல இந்த ரெண்டு விதமான அணுகுமுறைகள்ல எந்த வகையான வலிமை அல்லது தைரியம் மக்கள்கிட்ட அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும்? தங்களுக்குள்ளேயும் மக்களுக்கும் நடுவுல பாதுகாப்பிற்காக சுவரை எழுப்புற ஒரு அணுகுமுறையா, இல்ல மக்களோட உண்மையான ஒரு இணைப்பை ஏற்படுத்துறதுக்காக அந்த சுவரை உடைக்க முயற்சி பண்ற ஒரு அணுகுமுறையா? இது நீங்க மேலும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.